அப்போ முருகனுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பு தான். அதனால் இந்த சொற்களெல்லாம் தமிழில் இவங்க சொல்ல தெரியாமல் அல்லது அதுக்கு அர்த்தம் தெரியாமல் கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்திக்கிறாங்க உத்தரவாதம். இது தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் மொழியே சரியாக விளங்கிக்காத இருக்கிற துரதிருஷ்டம் நம்ம தமிழர்களுக்கு. எல்லா சொற்களும் சிறப்பான சொற்கள். அதையெல்லாம் நமக்கு தமிழில் இன்னும் பழைய தமிழ்லாம் இன்னும் நம்ம நடைமுறைகள்லாம் வரல. அந்த அந்த தமிழ்லாம் நிறைய மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம வேறு மொழி, இந்த வடமொழி வந்த பிறகு நமக்கு கொஞ்சம் தமிழ் தகராறு ஆகிப்போச்சு. அது வந்து புகுந்த பிறகே நம்ம அசல் தமிழை விட்டுட்டோம். அது மட்டும் இல்லை, இப்போ ஆங்கில வாரம் வந்து சேர்ந்தது, அப்புறமா ஹிந்தி வந்து சேருது. நமக்கு எவ்வளோ சேர சேர நம்ம தமிழுக்கு நாசம் ஆகுது. தமிழை இப்போ யாரும் பேசுவதில்லை. அதனால் நம்ம இலக்கியமெல்லாம் முருகனுடைய அந்த கந்தபுராணம், அந்த திருவிளையாடல், அதாவது சொற்களை பார்க்குற போது, வரிகளை பார்க்கிற போதெல்லாம் உயர்ந்த நிலையில் இருக்கும். அந்த கருத்தெல்லாம் பார்த்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா கருத்தெல்லாம் புலவர்கள் அவங்க பாட்டு இஷ்டத்துக்கும் பண்ணிட்டாங்க. தத்துவத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தப்பு வந்திருக்காது. இவங்க தத்துவத்தை தெரியாமல் எனக்கு ஒரு என்னுடைய 30 வயசில் நான் எப்படி வர்ணிச்சிருப்பேன், அந்த புத்தி தானே எனக்கு இருக்கும். அந்த பாடினவங்களாம் எவ்வளோ பேர் 50 வயசுக்குள்ள இருந்த பாடினதெல்லாம் அப்படி வரும். ஆனால் 60 வயசுக்கு பிறகு அதே மாதிரியே பாடுவாங்க, அதே சொல்லியே சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், காதலாகி கசிந்து கண்ணீர்னு சொன்னேன். இப்போ அந்த பாட்டு வந்து காதல்னா அன்பு. இப்போ அன்பு தான் இப்போ இன்றைக்கி தலைப்பு நமக்கு. இந்த ஒரே பாட்டிலே தான் இருக்கிறோம். இன்னும் ஆகும் எத்தனாவது ரெண்டாவது பாட்டுக்கே இன்னும் போகலை. அந்த அன்பு தான்.